சொல்லு சந்துரு, எதுக்கு இவ்ளோ தயக்கம்? உன்கிட்ட இருந்த பணத்தை என்ன பண்ண?
ம் இல்லை, அது
என்ன அது இதுன்னு சொல்லு, என்ன பண்ண?
பாரதியோட அம்மாவுக்கு ட்ரீட்மெண்ட் செலவுக்காக கொடுத்துட்டேன்.
அதான் பாரதி கொடுக்க வேண்டிய பத்து லட்சம் ரூபாய நான் கொடுத்துட்டேனே, அப்புறம் எதுக்கு இந்த ரெண்டு லட்சம் ரூபாய கொடுத்த?
ஒரு மனிதாபிமானத்தில் தான் கொடுத்தேன். இதுக்கெல்லாம் கணக்கு பார்க்க முடியாது ஸ்வேதா.
மனிதாபிமானத்துல கொடுக்கலாம், தப்பில்ல. என்ன ஹெல்ப் வேணாலும் எவ்ளோ அமௌண்ட் வேணாலும் என்கிட்ட கேளுன்னு நான் சொல்லிட்டு தான் வந்திருக்கேன். இருந்தும் அவ உன்கிட்ட கேட்டு வாங்கியிருக்கான்னா உங்களுக்குள்ள அப்படி என்ன இருக்கு?
ஸ்வேதா, உன் பேச்சு வேற மாதிரி இருக்கு, எனக்கு அது சுத்தமாக பிடிக்கல.
உன்னோட ஆக்டிவிட்டிஸ் தான் வேற மாதிரி இருக்கு, அதுவும் தான் எனக்கு பிடிக்கல.
என்ன ஆக்டிவிட்டிஸ் வேற மாதிரி இருக்கு சொல்லு.
அதை நான் உனக்கு புதுசா வேற சொல்லணுமா? பாரதி மேல உனக்கு பர்சனல் இன்ட்ரெஸ்ட் வந்திருக்கு.
இங்க பார் ஸ்வேதா, இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்காத, ரொம்ப தப்பா இருக்கு சொல்லிட்டேன்.
என்ன தப்பு? உள்ளதை தானே நான் சொல்லிட்டு இருக்கேன்.
இங்க பார் ஸ்வேதா, வர வர உன் பேச்சே சரியில்லை, அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
ஸ்வேதா, ஸ்வேதா, அத்தைக்கு அப்பா கிட்ட இருந்து பணத்தை டிரான்ஸ்ஃபர் பண்ண சொல்லிட்டேன். அவங்களும் கிளம்பிட்டாங்கம்மா. மாப்ள, இந்தாங்க காஃபி.
ஆ
ஐஸ்வர்யாவை கூட்டிக்கிட்டு அவசர அவசரமா மாயா எங்க போயிருப்பா? அவங்கள பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு போயிருக்கலாமோ? ஐயோ,
இப்ப திருப்தியா?
ம்.
ஆ, அப்பனா சித்தி, நான் ஈவினிங் கோயிலுக்கு போயிட்டு வரட்டுமா? சாமி தான் இப்ப என் வேண்டுதலை நிறைவேத்திருச்சு. நான் போய் ஒரு thanks சொல்லிட்டு வந்துடுறேன்.
போயிட்டு வா. ஆனா சொன்னது ஞாபகம் வச்சுக்கோ.
ம், ஞாபகம் இருக்கு, மறக்க மாட்டேன். பயப்படாதீங்க சித்தி, யார்கிட்டயும் சொல்லவும் மாட்டேன்.
ம், சரி.
சீதா, ம், ம். என்ன சீதா, வச்சக்கண்ணு வாங்காம என்னையே பாக்குற?
கொஞ்ச நேரத்துல என்ன பயமுறுத்திட்டீங்களேம்மா. உங்களுக்கு மட்டும் ஏதாவது ஆயிருந்தா உங்களை கொன்னுட்டோங்கிற குற்ற உணர்ச்சியில காலத்துக்கும் நான் தவிச்சிருப்பேன்.
ஆனா சீதா, கெட்டதுலயும் ஒரு நல்லதுன்னு சொல்லுவாங்கல்ல, அது எனக்கு இன்னைக்கு நடந்துருச்சு. அதனால உனக்கு நான் தான் thanks சொல்லணும்.
இவளை எப்படி போட்டு வாங்கலாம்? நல்லதா? அது என்ன நல்லதுமா?
ஆ, சரி அதெல்லாம் விடு. அம், எனக்கு இப்ப ரொம்ப பசிக்குது, வயிறு நிறைய சாப்பிடணும்.
ஆ ஆ அதுக்கு என்ன, எல்லாமே ரெடியா இருக்குமா?
ம், அப்ப ஓகே, எடுத்து வை.
ம். இவ்ளோ பசிய வச்சுக்கிட்டாமா பசியே இல்லன்னு டிராமா பண்ணீங்க?
ம், உனக்கு சொன்னா புரியுமா புரியாதான்னு தெரியல. பசிங்கிறது வெறும் வயிறு சம்பந்தப்பட்டது மட்டும் இல்ல, மனசு சம்பந்தப்பட்டதும் கூட. மனசுல பாரம் இருந்தா சோறு இறங்காது. அதுவே மனசு ஃப்ரீயா இருந்தா ம்
<laughs> நீங்க சிரிக்கும்போது பாக்கறதுக்கு எவ்ளோ அழகா இருக்கீங்க தெரியுமா?
அப்படியா?
ஆமாமா. ஆ, நான் கேக்குறேன்னு தப்பா நினைக்காதீங்க. தூக்கு மாட்டிக்கிட்டு சாகவே போன நீங்க மாயா மேடம கூட்டிட்டு வெளியில போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் ஆளே அப்படியே தலைகீழா மாறி போயிட்டீங்களே. ஆ, அப்படி எங்கம்மா போயிட்டு வர்றீங்க?
அது எங்க போனேன்னு தெரியுமா? நேரா.
ம்.
ம். ம். ம். எங்க போயிட்டு வந்தா என்ன? போன இடமா முக்கியம்? ம், போன இடத்துல சித்தி எனக்கு சொன்ன அட்வைஸ் தான் முக்கியம். ம், அதெல்லாம் கேட்டுதான் நான் இப்படி மாறிட்டேன். ம் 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 கூல். நான் போய் ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டு வரேன்.
ஆம், சொல்லு சீதா.
அம்மா, நீங்க சொன்ன ஐடியா மாதிரியே ஐஸ்வர்யாவை பயங்கரமா டென்ஷன் ஏத்துற மாதிரியே பேசினேம்மா. ஆனா அது பேக் ஃபயர் ஆகி ஐஸ்வர்யா தூக்கு மாட்டிக்க போயிட்டா.
ஏ, என்னடி சொல்ற? அவளுக்கு என்ன ஆச்சு?
அ- அம்மா பதறாதீங்க, அவளுக்கு ஒண்ணும் ஆகல. ஆனா அந்த மாயாவோட எங்கேயோ வெளியில போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் மொத்தமா மாறி சந்தோஷமா வீட்டுக்கு திரும்பி வந்தாங்க.
ஆ, சந்தோஷமா இருக்காளா? அப்படின்னா ஏதோ சந்தோஷமான விஷயத்த பார்த்துட்டு வந்திருக்கா. இங்க பாரு, அப்படியே அவ ஏதோ மாறி வந்திருக்கானா இதுல ஏதோ ஒரு விஷயம் இருக்கு. இங்க பாரு, விட்டுறாத. அவ கூட இன்னும் கொஞ்சம் நெருங்கி பாரு. அது என்ன விஷயம்னு அவ வாயாலேயே வாங்கு.
ம், சரிங்கம்மா.
கவனமா இரு, சரியா?
ம்.
என்ன நடந்திருக்கும்?
ஆ, என்ன ponni, சீதா ஃபோன் பண்ணாளா?
அக்கா எப்படி?
பத்தியா எப்படி கரெக்டா சொன்ன?
அக்கா சும்மா சொல்லக்கூடாது, அந்த சீதா ரொம்ப கெட்டிக்காரி.
ஆ, அவளை நான் அனுப்புன ஆளாச்சே.
இப்போ அவ ஃபோன் பண்ணி என்ன சொன்னா தெரியுமா?
ஆ,
பாத்தீங்களா, சாகுற நிலைமைக்கு போனா அவ மாயா கூட வெளியில போயிட்டு வந்த உடனே எப்படி சந்தோஷமா மாறி இருக்கா. அதான்க்கா எனக்கு அதான் என்னன்னு தெரியல.
உனக்கு இப்ப ரொம்ப குழப்பமா இருக்குல்ல ponni?
ம், ஆமாக்கா, கண்டிப்பா. எனக்கு எதுவுமே புரியல. எப்படி சாக போனவ திடீர்னு சிரிச்சுட்டு வருவா?
ஐயோ, உனக்கு இன்னுமா புரியல? அந்த சின்ன தம்பி உயிரோட தான் இருக்கான் ponni.
அக்கா,
ஓம் பொண்ணு உயிரோட இருக்கிற சின்ன தம்பிய கண்ணால பாத்திருக்கணும். அவ உயிரோட தான் இருக்கணுங்கிற உறுதியான தகவல் அவளுக்கு வந்திருக்கணும். என்னுடைய அனுமானம் என்னன்னா, சின்ன தம்பிய அவ கட்டாயமா கண்ணால பாத்துட்டு தான் வந்திருப்பா. ம், அதனாலதான் அவ ரொம்ப சந்தோஷமா இருக்கா.
அப்படியா? அக்கா, கரெக்டு தான். ஜட்ஜே உன் புருஷன் நிரபராதின்னு சொல்லி விடுதலை பண்ணிடுவாருன்னு மாயா அன்னைக்கு சொன்னது அப்ப சரிதான். ஏன் சொன்னான்னு எனக்கு இப்பதான் காரணம் புரியுது.
ponni, சின்ன தம்பி உயிரோட இருக்கிறது உறுதியாயிடுச்சு. ஆனா அவன் எங்க இருக்கான், மாயா அவனை எங்க மறைச்சு வச்சிருக்கான்னு தெரியணும்னா அந்த மாயா மேல ஒரு கண்ணை வச்சு அவ எங்க போறா வரான்னு விடாம பாக்கணும். கூடிய சீக்கிரம் சின்ன தம்பியும் கிடைச்சிடுவா, ஓ வீட்டுக்காரரும் விடுதலை ஆயிடுவாரு.
சரிக்கா, இப்ப நான் நம்புறேன்.
இப்ப சந்தோஷமா?
ஆமாக்கா.
சரி, வச்சிடுறேன்.
சரிங்கக்கா.